வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, கேட்டோட அந்த ஹீட்டிங் டைம் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவும் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். இப்போ ஹாப்பிக்கு வந்து 11 மந்த்ஸ் ஆகுது. அவளுக்கு வந்து 8 மந்த்ஸ்ல இருந்து அந்த ஹீட்டிங் சிம்டம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அது வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு 15 to 90 டேஸ்ல அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு 15 to 90 டேஸ்ல நான் கவனிச்ச வரைக்கும் அவ அப்நார்மலா இருப்பா. அதாவது நார்மலா இருக்கிறத விட அப்நார்மலா இருப்பா. அப்ப எதெல்லாம் அப்நார்மலா இருக்கும் அப்படின்னா, சும்மா படுத்து தரையில கிடந்து உருண்டுட்டு இருப்பா. நான் இப்ப பாக்குறீங்கல்ல, இந்த மாதிரி தரையில கிடந்து உருண்டுட்டு இருப்பா. அதாவது ரோல் ஆகிக்கிட்டே இருப்பா. அப்புறம் வந்து வெளியில போறதுக்கு ட்ரை பண்ணுவா. அப்புறம் வந்து வாசல்ல போய் நின்றுட்டு கத்திக்கிட்டே இருப்பா. எங்கெங்க அவளுக்கு கேப் தெரியுதோ அங்கெல்லாம் போய் கத்திட்டு நிப்பா. அது எதுக்குன்னா மேட் பண்ணதுக்கு இன்னொரு அதுக்கு பேரை வந்து அவ கூப்பிடுறா. ஓகேங்களா? அது நமக்கு தெரியாது. நம்ம என்ன நினைப்போம், அதுக்கு எதுக்கோ கத்திட்டு இருக்குன்னு. அது ஹீட்டிங் டைம் வந்து இதை தெரிஞ்சுக்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது கத்துறது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்ப உட்கார்ந்தா நம்ம மேல வந்து உரசுவா, நம்மள பார்த்து நம்மள பேசுவா, பேச ட்ரை பண்ணுவா. அப்ப நம்ம பதில் கேட்கும்போது அவ அது ஏதோ ஒரு பாஷையில அது பதில் சொல்லுவா. நம்ம எது சொன்னாலும் ஊன்னு அவ பேசுவா. அந்த நேரம் வந்து நம்ம கொஞ்சம் அவங்கள கேர் பண்ணிக்கிட்டோம்னா அவங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு என்ன பண்ணன்னு தெரியாம ஒரு மாதிரி சவுண்டு கொடுத்துட்டு கஷ்டமா இருக்கும். நமக்கே பார்க்க கஷ்டமா இருக்கும், பாவமா இருக்கும். அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்ப அந்த மாதிரி உள்ள டயத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப அவளுக்கு இந்த ஹீட்டிங் டைம் இப்ப ஸ்டார்ட் ஆகி அவ இது பண்ணிட்டு இருக்கா. அப்ப அந்த என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அப்படி உட்கார்ந்து இருக்கும் போது வாலை ஒரு சைடா வச்சிருப்பாங்க. எந்த சைடு வால் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் சைட்ல மேல, அதாவது முதுகுல நம்ம மேல அப்படி கை வச்சு சும்மா ஒரு ப்ரெஷர் கொடுத்தா அவங்களுக்கு வந்து அது ரிலாக்ஸ் ஆகும், கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணுவாங்க. அந்த சவுண்ட் இருக்காது, அப்படியே அங்கேயே உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி நம்மள வந்து திரும்பி பார்ப்பாங்க. நம்ம ஏதோ பண்றோம்னு அவங்களுக்கு தெரியும், நம்ம ரிலாக்ஸ் பண்றது அவங்களுக்கு தெரியும். அப்ப திரும்பி பார்ப்பாங்க. இந்த மாதிரி தான் இப்ப நான் பண்ற மாதிரி நீங்க பண்ணி விட்டீங்கனாலே அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பாங்க. ஆனா இதுங்கெல்லாம் குழந்தைங்க தான், பாவமா இருக்கும். நம்ம பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னடா இது இப்படி பண்ணுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த இப்ப நான் இப்படி பண்ணோன்னு போய் படுத்துட்டேன். இப்படி படுத்துட்டு இந்த ரோல் பண்ணுவா, அப்படியே ரோல் பண்ணுவா. இது வந்து மேட் பண்றதுக்கு தான் அந்த பண்றது. ஆனா வீட்டுல வந்து உங்ககிட்ட பூனை இல்லை அப்படின்னா, நீங்க அது மேட் பண்ண ஆசைப்பட்டு உங்களுக்கு குட்டி வேணும் அப்படின்னா, நீங்க யாருக்கிட்ட பூனை இருக்கோ அவங்க வீட்டுல கொண்டு விட்டுறலாம். அது மேட்டாய் குட்டி உருவானாலும் ஆகும், இல்லை சும்மா வந்தாலும் வரும். இப்போ ஹாப்பி வந்து எப்படின்னா, வீட்டுல லியோ இருக்கா, அதனால நாங்க வெளியில விடுறது இல்லை. ஆனாலுமே அவளுக்கு அந்த ஒரு 15 to 19 டேஸ்ல இந்த மாதிரி ரொம்ப ஒரு 2 டேஸ் இல்லைன்னா 3 டேஸ் ரொம்ப இது பண்ணுவா. அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுவா. இது ஒவ்வொரு வாட்டியும் நடந்துட்டு தான் இருக்கு.
பாக்குறதுக்கே பாவமா இருக்கும். ஏன்னா அதுவும் ஒரு குழந்தை தானே. அதுக்கும் தெரியும், அதுனா என்ன பண்ணன்னு தெரியாது, அது சொல்ல முடியாது, எதுவுமே பண்ண தெரியாது. அதனால இப்படி உருண்டுகிட்டே வருவா. இந்த மாதிரி ஒண்ணு. அதுக்கப்புறம் கண்டிப்பா இவங்க வெளியில போக ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. அதனால நீங்க வந்து கவனமா பாத்துக்கோங்க. இப்ப இது நாட்டு பூனையா இருந்தா வெளியில போயிரும், வீட்டுல இருக்காது. இது பெர்ஷியன் கேட்டு அப்படிங்கிறதுனால இவ வீட்டை விட்டு வெளியில போக மாட்டா, வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பா. இந்த விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதாவது அவங்க கொஞ்சம் அப்நார்மலா ஃபீல் பண்றாங்க அப்படின்னா எதுக்கு அந்த மாதிரி அப்நார்மலா இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நான் இது நிறைய வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கும் ஃபர்ஸ்ட் தெரியாது ஹீட்டிங் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ட்டு. வீடியோ பார்த்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து அவங்கள்ட்ட ரொம்ப கேர் பண்ணணும் இந்த டயத்துல. அவங்கள தூக்கி வச்சு அவங்கள்ட்ட பேசுறது, அவங்களுக்கு தடவி கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணுனா அவங்களுக்கு அந்த ஃபீல் பெருசா இருக்காது. அப்போ கொஞ்சம் நார்மலா இருப்பாங்க, விளையாடுவாங்க. ஆனா அப்பப்ப கத்திக்கிட்டே இருப்பாங்க. நமக்கே சில சமயம் கொஞ்சம் இரிட்டேட் ஆகும், சும்மா கத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க மத்த சமயம் சத்தமே போட மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. இந்த ஹீட்டிங் டைம்ல இந்த பாத்துட்டு இருக்கா பாருங்க. இது வந்து எதுக்குன்னா சவுண்டு, நான் அதை ரெக்கார்ட் பண்ணல, சவுண்டை மியூட் பண்ணிட்டேன். அவ சவுண்டு கொடுத்துட்டு இருக்கா, அதாவது இன்னொரு பேரை வந்து அவ கூப்பிட்டுட்டு இருக்கா. அதுக்காக கேட்ல போய் உட்கார்ந்துருக்கா. இப்ப இதை கேட்டை திறந்து விட்டா அவ வெளியில போயிருவா. அந்த மாதிரிதான். இது வந்து நாட்டு பூனைகள் அது பாட்டுக்கு வெளியில போயிரும். ஆனா பெர்ஷியன் கேட் அப்படிங்கறத நம்ம வெளியில விட முடியாது. நான் அவங்களுக்கு நிறைய இன்ஃபெக்ஷன் வந்துரும் அப்படிங்கறதுனால நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கமெண்ட்ல சொல்லுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.